ஹே கைஸ், அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி நீர் காய்கறிகளை வச்சு சமைச்சு சாப்பிட்டோம்னா ஹெல்த்தியாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். இது வந்து வெஜிடேரியனும் ட்ரை பண்ணியிருக்கேன். If you like, let we start.
எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மிக்க மிக்க நன்றி.
சட்டி காஞ்ச உடனே ஒரு மேசக்கரண்டி நல்லெண்ணெய் சேருங்க. அதோட ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம் எல்லாம் பாப்பப் ஆன பிறகு பாதி வெங்காயமும் ரெண்டு காஞ்ச மிளகாய் இதை சேர்த்து நல்லா கண்ணாடி பதம் வார அளவு வதக்க வேணும். வதக்கினா பிறகு நல்லா மெல்லீசாக வெட்டி வச்சிருக்கிற புடலங்க இதை சேர்த்துட்டு நல்ல திக்கான தேங்காய் பாலை இதை அவிக்க போகிறோம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு மேசக்கரண்டி நல்ல திக்கான தேங்காய் பாலை மேலே சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் அந்த தேங்காய் பால்லையே இந்த புடலங்காய் அவிய வேணும். கொஞ்சம் போல் உப்பு, ஒரு கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துட்டு இந்த மூடி போட்டு அவிக்க வேணும். அந்த தேங்காய் பாலில் இந்த புடலங்காய் நல்லா அவிஞ்சா பிறகு, கருக விடக்கூடாது, அவிஞ்சா பிறகு ஒரு கையளவு தேங்காய் பூ ஃப்ரெஷ்ஷாக திருவி சேருங்க. இப்போ வெட்டைக்குள்ள நான் வந்து கத்தின்ட்டு பின்பக்கத்தால் வெட்டுறேன்னு பாருங்க, டக்குன்னு வெட்டுப்படுது. அப்படி வெட்டுப்படுதுன்னா சூப்பராக இருக்கும். தேங்காய் பூவை போட்டு ஒரு வர ஒரு நிமிஷம் வறுத்துட்டு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். சோறோடு தனியாக இதை வச்சு சாப்பிட்டு பாருங்க, அந்த மாதிரி இருக்கும். நான் வெஜிடேரியன்லேயும் இது செய்யலாம். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.